இப்போ பாருங்கள், ரொம்ப சுத்தமாக உள்ளே போய் மறைஞ்சிருச்சு. நல்லா இருட்டுக்குள்ளே போய் மறைஞ்சிருச்சு. இப்போ நமக்கு இருட்டு மட்டும்தான் தெரியுது. அதில் லைட்டாக ஒரு வளையம் மாதிரி அந்த நிலா தெரியுது. வெளியில் வரும்போது சந்திரன் சூப்பராக ஜொலிப்போட வருவார்னு நினைக்கிறேன். பார்ப்போம். 1:26க்கே முடிஞ்சிரும்னாங்க. கரெக்டாக அந்த டைமுக்கு உள்ளே போயிடுச்சு. வெளியில் வரும்போது தான் எப்படி இருக்குன்னு தெரியும். வெளியில் வரமாட்டேங்குது பாருங்க. இப்போ தான் துளியோண்டாக தெரியுது. மறுபடியும் உள்ளே போகுது. நல்ல டார்க் அடர்கர நேரத்தில் போய் பிடிச்சிக்கிச்சு. அப்பா, அந்த டைமை வச்சு பார்த்தா 12:22க்கே முடிஞ்சிருச்சுங்கிறாங்க. ஆனால் 1:26க்கு தான் முடியுதுங்கிறாங்க. மாறி மாறி சொல்லிகிட்ருக்காங்க. முடிஞ்சிச்சா முடியலையான்னு நமக்கு தெரியல. இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தேன். 1:30க்கு தான் முடியுதுன்னு தான் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் அந்த உள்ளே போயிருக்க நிலம் எப்படி வருதுன்னு. வெளியில் வந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம். ஏன்னா கண்டினியூவாக இதை பார்த்தா தான் அது வெளியில் வரும்போது எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ பாருங்கள், வெளியில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. கட் பண்ணிட்டேன்னா அப்புறம் திரும்ப நம்ம ஆன் பண்ணி போடுறதுக்குள்ளே அது வெளியில் வந்துடும். பாருங்கள், வெளியில் வந்துகிட்ருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. மறுபடியும் ஒரு இது உள்ள நுழையுதாட்டுக்கு. இப்போ தான் ரொம்ப அடற்கருப்பாக இருக்குது மேகம். சரி.